இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடக்க இருக்குது. அது கிரக ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி. அப்படி கிரக ரீதியாக இப்போ ஒரு சம்பவம் நடக்க இருக்கு. அது என்னன்னா, இரு கிரகங்கள் இணைவானது ஏற்படுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த இரு கிரக இணைவு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரனும் மெயினாக திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் இணைந்துறாங்க. இவங்களுடைய இணைவு காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அதில் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த இணைவுனால என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இரண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்ல மங்களகரமான கிரகங்கள். இந்த கிரகங்கள் இணைவு உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நீங்கள் சொல்வதை நான் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதாவது நான் இந்த வீடியோவில் சொல்வதை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப இனி ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, என்னங்கிற பலனை பார்க்கலாம். நவக்கிரகங்களால் தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்குதுங்கிறது அபிகா சிறுவர் கணிச்சிருக்கிறாரு. அவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதனோட அடிப்படையில் தான் இந்த வீடியோவில் இந்த இரு கிரகங்கள் இணைவுனால உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி கடக ராசிக்காரங்களுக்கு இந்த இரு கிரகங்கள் இணைவுனால புது கார், புது வீடு வாங்கக்கூடிய யோகமானது உண்டாக போகுது. அதே சமயம் ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த கிரகங்கள் இணைவுறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை நாம் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது அந்த யோகத்தை வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஜூலை மாதம் முடிந்து தற்போது ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கு. இந்த அற்புதமான ஆகஸ்ட் மாதத்தில் மிதுன ராசியில தான் கிரகங்கள் வந்து சேர்றாங்க. இதனால் கடக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த ஜோதிட வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ விரிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க, அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
2025 ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துகிட்ருக்கு. மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்துட்டாங்க. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் இணைந்து தான் இந்த மாதம் இருக்க போகிறாங்க. ஸோ இந்த இணைவு காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு. இதை நீங்கள் செய்தீங்கன்னா அற்புதமான மாற்றங்கள் உங்களோட லைஃப்பில் கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று, நாச்சியார் திருமொழியை கேட்கணும், இல்லைனா நாச்சியார் திருமொழியை நீங்களே படிக்கணும். இதில் ரெண்டில் எது பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த கிரக இணைவு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசிக்கிறாரு. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வராரு. கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறாரு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடக ராசினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் குறித்து தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ கிரக இணைவுனால என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதியானவர் சந்திர பகவான். ஸோ உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அன்பிற்கு அடிமையாக கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு கடகராசியில் புதன் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அதனால் புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் வரும். அதில் கவனமாக இருப்பது நல்லது. புதிய ஆட்களை நம்பி வியாபாரத்தை தொடங்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா எது செய்தாலும் அதில் வந்து தீர ஆலோசித்து விட்டு செய்யணும். எந்த விஷயத்துலையும் தீர யோசித்து விட்டு பிஸ்னஸில் இறங்குறது நல்லது. இது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே இந்த டைம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா படிக்கக்கூடிய கடகராசிக்கார மாணவர்களுக்கு குழப்பங்கள் இந்த கிரகங்கள் சேர்க்கையால் ஏற்படும். குழப்பத்தை விட்டு விட்டு நன்றாக படிப்பது தான் உங்கள் படிப்புக்கு நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் படித்து பாருங்கள், நன்மை உங்களுக்கு ஏற்படும். புதன் பகவான் ராசியில் உட்கார்ந்திருப்பதனால தான் மனக்குழப்பம் ஏற்படும். அதனால் பெற்றோர்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளை நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களும் கவனமாக இருங்க. ரெண்டாவது இடத்துல கேது இருப்பதால் கோபம் அதிகமாக வரும். மெயினாக முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா குடும்ப பிரச்சனை வராமல் நீங்கள் தப்பிக்க முடியும். அப்புறம் இதுவரை பணம், தொழில், வியாபாரத்தில் பல்வேறு பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்தித்து வந்திருப்பீங்க.
இனிமே அந்த நிலைமைகள்லாம் படிப்படியாக உங்களுக்கு மாறப்போகுது. பிள்ளையாரை கும்பிடுவது மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அதனால் அதை பண்ணுங்க. அப்புறம் சூரிய பகவான் ஆகஸ்ட் 17ஆம் தேதி ரெண்டாவது இடத்துக்கு வருவார். அப்போ வந்த பின்னர் உங்களுக்கு இன்னும் நிம்மதி அதிகமாக உண்டாகும். பண வருமான விஷயங்களில் மாற்றங்கள் வரும். அப்புறம் அரசியல்வாதிகள், அரசு ஊழியர்கள் சிக்கல்களில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதில் அரசியலில் இருக்கிறவங்களும் அரசு ஊழியர்களும் இனி வரக்கூடிய நாட்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து செவ்வாய் பகவான் மூன்றாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இனி அலைந்து திரிந்து செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். மெயினாக பஞ்சாதிபதி லாபத்தில் அமர்ந்திருப்பதால் பிள்ளைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். மெயினாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிரன் 4ல் மறைந்திருக்கிறார். வீடு மாற்றம், கார் மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வரும். அப்புறம் பாதகாதிபதி சுக்கிரன் 12ல் மறைவது யோகத்தையும் வந்து கொடுக்கும். நல்ல விஷயங்களுக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இனி இருக்கும். ஏன்னா பாதகாதிபதி சுக்கிரன் 12ல் மறைவது யோகத்தை கொடுக்கும். அதனால தான் நல்ல விஷயங்களுக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இனி உங்களுக்கு மாறப்போகுது. அப்புறம் புதிய சொத்துக்கள் வாங்குவது, கார் வாங்குவது, இந்த மாதிரி யோகமும் உண்டாகும். ஏன்னா ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 12வது இடத்துல இருக்கிறாரு. அதோடு சுக்கிரனும் இருக்கிறாரு. அதனால் இந்த அதிர்ஷ்டம் ஏற்படும். சிலருக்கு வேலை மாற்றம் கூட ஏற்படும். உடல்நல கூடுதல் அக்கறை கொள்வது நல்லது. மெயினாக சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு உரிய மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. ஏன்னா உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அதற்குரிய மருத்துவர் ஆலோசனை பெற்று அந்த டயட்டை ஃபாலோ பண்ணி சர்க்கரையை ஒரு நார்மலாக வைத்துக்குங்க. அப்புறம் சனி பகவான் வந்து 9வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அவர் ரெண்டாவது திருமணத்திற்கு முயற்சிக்காமல் இருப்பது நல்லது. அதாவது 9வது இடத்துல சனி இருக்கும்போது நீங்கள் திருமணம் செய்வது ஆபத்து. அதுவும் ரெண்டாவது திருமணம் முயற்சிக்கிறது ரொம்ப ஆபத்து. அதனால் அந்த முயற்சிக்காமல் இருக்கிறது நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் சனி வக்ரமாக இருப்பதால் ரெண்டாவது திருமணம் செய்ய ஏற்ற நிலை இனி வரக்கூடிய நாட்கள் இல்லை. திருமணத்திற்கு கூட உங்களுக்கு பொருத்தம் பார்ப்பது, முகூர்த்தம் குறிப்பது போன்றவற்றில் கூட இனி மிகுந்த கவனம் தேவை. புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு வேலை மாற்றம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நன்மைகள் பெருக ரங்கநாதரை வழிபாடு செய்வது நன்மை பயக்கும். எந்த அளவுக்கு ரங்கநாதரை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் ரங்கநாதரை வந்து வழிபாடு செய்யுங்க. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இதுதாங்க பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.